ஷீரடி பாபாவை சேவித்த பேருக்கெல்லாம் செல்வங்கள்.
omsairam. Sai அன்பர்கள் அனைவருக்கும் சாய்பாபாவின் அன்பும் ஆசீர்வாதமும் கிடைக்க மனதார பிரார்த்தனை செய்கிறேன். என் செல்லமே, இன்னும் சற்று நேரம்தான் நீ எதிர்பார்த்த விஷயம் ஒன்று உன் வாழ்க்கையில் நடக்கப் போகின்றது. அதுவும் உன்னுடைய சாயப்பா உன்னை தேடி வந்து உன்னுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தி உன் மனதிற்கு நிம்மதியையும் சந்தோஷத்தையும் கொடுக்க வேண்டும் என்றுதான் காத்து கொண்டிருக்கின்றேன். என் செல்லமே, வெற்றி செய்தியோடு வந்த உன்னுடைய சாயப்பாவை நீ உள்ளே அழைக்கும் பட்சத்தில் நான் உன்னோடு இருந்து உனக்கான நல்ல மாற்றத்தை ஏற்படுத்தி நல்லபடியாக உன்னை வாழ வைக்கப் போகின்றேன். எப்பொழுதுமே உனக்கு துணையாக நான் இருக்கிறேன் என்ற நம்பிக்கையோடு நீ இருக்க வேண்டும். உன்னுடைய நம்பிக்கை உன் மனதிற்குள் இருந்தால் நிச்சயமாக உன்னுடைய வெற்றியானது உனக்கு சர்வ நிச்சயமாகவே உறுதியாகவே கிடைக்கும் என்று நீ முழுமையாக நம்ப வேண்டும். உனக்கான நிம்மதியும் சந்தோஷமும் உனக்கு நான் கொடுக்க வேண்டும் என்றுதான் வந்திருக்கின்றேன். உன்னுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய அதிசயத்தையும் அற்புதத்தையும் நடத்தி கொடுக்க உன்னுடைய சாயப்பா உனக்கு வாக்குறுதி கொடுத்திருக்கின்றேன். நிச்சயமாக நான் சொன்ன சொல்லை மீற மாட்டேன். உனக்கு நல்லது நடக்க வேண்டும் என்று நீ எந்த அளவிற்கு ஆசைப்படுகின்றாயோ அதே அளவிற்கு உன் சாயப்பாவும் உனக்காக நல்லது நடக்க வேண்டும் என்று எல்லாவற்றையும் பார்த்து பார்த்து நல்ல விதமாக உனக்கு நடத்தி கொடுத்து கொண்டிருக்கின்றேன். அத்தனை மாற்றங்களையும் நீ கண்கூடாக காணத்தான் போகின்றாய். என் செல்லமே, பொதுவாகவே எல்லா நாட்களிலும் நீ என்னை வழிபட்டு கொண்டுதான் இருக்கின்றாய். அதிலும் வியாழக்கிழமை என்று வந்துவிட்டால் என் மீது அதிக அன்பும் அக்கறையும் உனக்கு வந்து விடுகின்றது. சாயப்பாவிற்குரிய நாள் என்று என்னை மனதார அன்று நினைத்து கொண்டு பல பூஜைகள் செய்து கொண்டு என் மீது பாசமழை பொழிந்து கொண்டிருக்கின்றாய். என் செல்லமே, உன்னுடைய அன்பிலும் பக்தியிலும் என் உள்ளமானது குளிர்ந்து விட்டது. உனக்கு எல்லாவற்றையும் சரியாக நடத்தி கொடுக்க வேண்டும் என்றுதான் உன்னை தேடி நான் வந்திருக்கின்றேன். இந்த நேரம் நான் இருந்து உனக்கு நடத்துவதும், இந்த நேரத்தில் நான் உன் கூடவே இருந்து உனக்கு நல்லதை கொடுப்பதும் என்ன என்று ஏது என்று என் செல்ல குழந்தையை நீ புரிந்து கொள்ள வேண்டும். உன்னுடைய சாயப்பா உனக்கு எல்லாவற்றையும் சொல்லத்தான் வந்திருக்கின்றேன். எல்லா நேரமும் நான் உனக்கு துணையாக இருக்கின்றேன். எந்த சூழ்நிலையிலும் நான் உன்னை விட்டு கொடுக்க மாட்டேன். எல்லா விஷயங்களும் நீ விரும்பியபடிதான் உனக்கான நடக்கப் போகின்றது. உனக்கான சூழ்நிலைகளும் நிச்சயமாக வரத்தான் போகின்றது. அவற்றையெல்லாம் நீ சரியாக பயன்படுத்தி கொண்டால் நிச்சயமாக உன்னுடைய வாழ்க்கையில் வெற்றி உன்வசமாகிவிடும். உனக்கான சோதனைகளும் வேதனைகளும் எல்லாமே கொஞ்சம் கொஞ்சமாக உன்னை விட்டு விலகப் போகின்றது. அவை அனைத்தும் முற்றிலுமாக விலகக்கூடிய நேரம் இப்போது வந்துவிட்டது. இவையெல்லாம் எதனால் வந்தது, யாரால் நடக்கிறது என்ற உணர்வை உனக்கு நான் தரத்தான் போகின்றேன். யாரும் என்ன செய்கிறார்கள் என்று புரியாமல் நீ தவித்துக் கொண்டிருந்தாய். அந்த சூழ்நிலைகள் இப்போது மாறப்போகின்றது. இந்த நொடி முதல் என்னுடைய குழந்தைக்கு எல்லாவற்றையும் நான் படுத்தப் போகின்றேன். நீ எதை பற்றியும் பெரிதாக யோசித்து உன்னுடைய மனதை குழப்பிக் கொள்ளாதே. நீ கலங்கிக் கொண்டிருக்காதே. உனக்காக உன்னுடைய சாயப்பா நான் இருக்கிறேன் என்ற நம்பிக்கையோடு இரு. இந்த நேரமும் இந்த மாற்றங்களும் இனிமேல் உனக்கு நல்லபடியாக இருக்கப் போகின்றது. நீ கனவிலும் நினைத்து பார்த்திடாத ஒரு உச்சத்தை உனக்கு உன் சாயப்பா நிச்சயமாக காண்பித்து கொடுக்கத்தான் வந்திருக்கின்றேன். உன்னால் எதிர்பார்த்திட முடியாத அளவிற்கு ஒரு மகிழ்ச்சியை நிச்சயமாக உனக்கு நான் கொடுக்கப் போகின்றேன். என் செல்லமே, அடுத்தடுத்த நேரங்கள் இந்த வாழ்க்கையை உனக்கு அடையாளப்படுத்தி கொண்டே இருக்கும். நிச்சயமாக இனிமேல் வரக்கூடிய ஒவ்வொரு நாளுமே உனக்கு சந்தோஷத்தை கொடுப்பதாக மட்டும்தான் இருக்கப் போகின்றது. உன்னை சுற்றி நடப்பது என்ன, இந்த வாழ்க்கை என்றால் என்ன என்பது உனக்கு அறிவுறுத்தக்கூடியதாக இருக்கப் போகின்றது. நீ இழந்தது எல்லாமே போதும். அத்தனையிலும் இருந்தும் நீ தொலைத்தது எல்லாமே போதும். இனிமேல் உனக்காக நீ எதையும் இழக்கப் போவது இல்லை. உனக்காக எல்லாவற்றையும் நீ இனிமேல் சேர்க்கப் போகின்றாய். இனி மகிழ்ச்சியானது நிறைவாக இருக்கப் போகின்றது. உன்னுடைய சாயப்பா உன்னை விட்டு விட மாட்டேன். ஒரு நாளும் உன்னை விட்டு விலகவும் மாட்டேன். உன்னுடைய சாயினுடைய ஆசீர்வாதம் உனக்கு பரிபூரணமாக கிடைத்து கொண்டே இருக்கும். நீ விரும்பிய நேரத்தில் உன் வாழ்க்கையில் மிகப்பெரிய ஒரு நல்ல விஷயமானது நடக்கப் போகின்றது. உறுதியாக நான் இதை சொல்லித்தான் ஆக வேண்டும். காரணம் என்னவென்றால் நீ என்னுடைய குழந்தை. உனக்காக வருகின்ற அத்தனை நல்லதையும் உனக்காக நான் கொண்டு வந்து சேர்ப்பேன் என்று தான் உனக்கு வாக்கு கொடுத்திருக்கின்றேன். எப்பொழுதும் எந்த நிலையிலும் கைவிடாத ஒரு அன்பு என்பதை நீ என் மீது வைத்திருக்கின்றாய். அதே அளவிற்கு உண்மையாக ஒரு தாயாகவும் தகப்பனாகவும் உன் மீது நான் அளவு கடந்த அன்பு வைத்திருக்கின்றேன். நீ அதை புரிந்து கொள்ள வேண்டும். நல்ல நேரம் வந்துவிட்டது. உனக்கான நல்ல வாழ்க்கையெல்லாம் இப்போது உன்னை தேடி வந்து கொண்டிருக்கின்றது. உன் கண்களுக்கு நான் தெரிகிறேன் என்றால் இதைவிட மிகப்பெரிய சந்தோஷம் வேறு என்ன வேண்டும்? என் செல்லமே, இதைவிட மகிழ்ச்சி வேறு என்ன வேண்டும்? எல்லாமே என்னுடைய குழந்தைக்கு வாழ்க்கையில் பல நன்மைகளாக இனிமேல் நடக்க இருக்கின்றது. நான் உனக்காக இருக்கின்றேன். அனைத்து பிரச்சனைகளுக்கும் முற்றுப்புள்ளி வைப்பதோடு நல்லதொரு மாற்றங்களையும் கொடுத்து நான் உன்னை பல வகையிலும் ஆச்சரியப்படுத்தப் போகின்றேன். இது நடக்குமா சாயப்பா என்றெல்லாம் ஐயம் கொள்ளாதே. நிச்சயமாக நீ நடந்து வந்த கடினமான பாதைகள் எல்லாம் மாறப்போகின்றது. உனக்கான வேதனை காலமும் சோதனை காலமும் முறிந்துவிட்டது. நீ புரிந்து கொள்ள வேண்டும். எந்த நேரம் உனக்கு வாழ்க்கை என்ன கொடுக்குமோ என்பதையெல்லாம் புரிந்து கொண்டு அதற்கு ஏற்றது போல உனக்கு விரும்பிய சந்தோஷங்களை எல்லாம் நான் கொடுக்கப் போகின்றேன். நீ மனநிறைவோடு வாழப் போகின்றாய். இதை நீ மறந்து விடாதே. உன்னுடைய சாயப்பா உனக்கு எப்போதும் நல்லதை மட்டும்தான் செய்து கொடுப்பேன். இத்தனை காலமும் உன்னை ஆட்டி படைத்த பல விஷயங்களுக்கு உனக்கே தீர்வுகளை பெறக்கூடிய தைரியம் இப்போது வந்துவிட்டது. ஒவ்வொரு நாளும் சாயப்பா என்று என்னை மனதார நினைத்து கொண்டுதான் நீ ஒவ்வொரு செயலையும் செய்யத் தொடங்குகின்றாய். அப்படி இருக்கும்போது இனிமேல் எந்த துன்பமும் உனக்கு வராது. மற்றவர்களுடைய மனநிலைமையும் நீ புரிந்து கொண்டிருக்கின்றாய். அது போதும்.
இனிமேல் உன்னுடைய வாழ்க்கையில் உனக்குரிய சந்தோஷங்கள் எல்லாம் உன்னை தேடி வரும். மற்றவர்களுடைய எண்ணம் என்ன என்றும் அவர்களுடைய எண்ண ஓட்டம் என்ன என்றும் இனி புரிந்து கொண்டிருக்கின்றாய். இனிமேல் யாரிடத்திலும் எந்த சூழ்நிலையிலும் நீ கலங்க மாட்டாய். உனக்கான சந்தோஷங்களை இழக்க மாட்டாய். நல்ல நேரம் உன்னை தேடி வந்துவிட்டது. உன் கையில் கொண்டு வந்து சேர்க்க வேண்டிய காலமும் சூழ்நிலையிலும் இப்போது வந்துவிட்டது. யார் இருந்தால் என்ன, யார் சென்றால் என்ன, உனக்காக நான் இருக்கும் நேரத்தை நீ எப்போதுமே எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்க வேண்டும். உனக்காக உன்னுடைய சாயப்பா நான் இருக்கின்றேன். அந்த தருணங்களை நீ தவறவிடக்கூடாது. சரியாக எல்லாவற்றையும் புரிந்து கொண்டு உன்னுடைய வாழ்க்கையில் முன்னேறி சென்று கொண்டே இருக்க வேண்டும். யாராலும் உன்னுடைய வெற்றியை இனிமேல் தடுக்க முடியாது. உனக்காக உன் சாயப்பா முன்னின்று அனைத்து தடைகளையும் தகர்த்து எறிந்துவிட்டு உன் வாழ்க்கையில் உன்னை முன்னேறி செல்வதற்கு வழிகாட்டியாக இருந்து கொண்டே இருப்பேன். என் செல்லமே, நான் உனக்கு துணையாக இருக்கின்றேன். எந்த சூழ்நிலையிலும் எந்த நிலையிலும் என் கைகளை நீ இறுக்கமாக பிடித்துக்கொள். சர்வ நிச்சயமாக நீ முன்னேறத்தான் போகின்றாய். நல்ல விஷயங்கள் அனைத்தும் அடுக்கடுக்காக இனி உன் வாழ்க்கையில் நடந்து கொண்டே இருக்கும். எல்லா நலங்களும் வளங்களும் பெற்று நீ சந்தோஷமாகவும் நிம்மதியாகவும் வாழ பிறந்திருக்கின்றாய். அப்படிப்பட்ட ஆச்சரியமான ஒரு வாழ்க்கையும் அதிர்ஷ்டமான ஒரு வாழ்க்கையும் இனிமேல் உன்னை தேடி வரப்போகின்றது. யார் என்ன நினைக்கிறார்கள், யார் என்ன சொல்கிறார்கள் என்றெல்லாம் கவலை கொள்ளாதே. என் தங்கமே, உன்னுடைய மனதில் தெளிவான எண்ணங்கள் இருக்கும்போது நிச்சயமாக நீ தொட்ட அனைத்திலும் உனக்கு வெற்றிதான் கிடைக்கும். சாயப்பாவினுடைய அன்பும் ஆசீர்வாதமும் உனக்கு எப்போதும் துணையாக இருக்கும். நல்லது நடக்கும் என்ற நம்பிக்கையோடு இரு. நிச்சயமாக நல்லதே நடக்கும். omsairam.